வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து சளி பிடிச்சின்னு இருக்குது இந்த மாதிரி டைமில், வெயிலில் வேர்த்து வேர்த்து. அப்போ அதுக்கு ஒரு வந்து மிளகு சீரக குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து காய்கறி எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு, தாளித்து காய்கறியை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், மிளகு சீரகத்தை நல்லா நுணுக்கி அதை அப்படி போட்டுக்கணும். போட்டுக்கின்னு சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு பூண்டை நல்லா நசுக்கி அதையும் போட்டுக்கணும். போட்டுக்கின்னு அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வெயிலில் வேர்த்து வேர்த்து சீதளிச்சு அப்படியே அது வந்து சளியாக பிடிக்குது. அதுமாரி டைமில் இதுமாரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இப்போ இந்த குழம்பு நாங்கள் வைக்கிறோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி ஜுரம். இது நல்லா வதங்கட்டோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம், கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்குவோம். இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும். சளி பிடிச்சிருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ மிளகா பொடி போடணும். அடுத்தது நம்ம மிளகு சேர்த்துக்கிறதால கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா காய் வந்து நல்லா வெந்து குழம்பும் வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டே இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுக்கணும். இப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு.
இதுமாரி வச்சு சாப்பிடும்போது நமக்கு இந்த வெயில் காலத்தில் வர சளி ஜுரம்லாம் சரியாயிடும். இது இதில் மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் நசுக்கி போட்டு அப்படியே குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இதை சாப்பிடும்போது சரியாயிடும். இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இதை பாருங்க, குழம்பு வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட சாப்பிடுங்க. அந்த சளி இருமல் எல்லாம் உடனே சரியாக போயிடும். இதில் மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் இருக்கிறதால உடனே சரியாக போயிடும். இது மாதிரி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.